Hi friends, welcome to Cook with Raji. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ராகி ரொட்டிங்க. இந்த ராகி ரொட்டியை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை நைட் டைமில் டின்னருக்கும் எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியானதும் கூட. வாங்க இந்த ராகி ரொட்டியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ராகி ரொட்டி செய்கிறதுக்கு முக்கியமாக ராகி மாவுங்க. ராகி மாவு நான் 3 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நான் வந்து பெரிய கப்பில் எடுத்துகிட்ருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவில் வேணுமோ அந்த அளவு சின்ன கப்பு இல்லை சின்ன கரண்டி அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் கோதுமை மாவு 1 கப் சேர்த்துக்கலாங்க. 3 கப் ராகி மாவுக்கு 1 கப் கோதுமை மாவு கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் அந்த ராகி ரொட்டி நல்லா சாஃப்டாக வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சேம் டைம் நம்ம தட்டி எடுக்கும்போது பிஞ்சு போகாமல் வரும். இப்போ நான் இந்த மாவை பெரிய பவுலில் மாற்றிக்கிறேங்க. ஏன்னா சின்ன பவுலில் நம்ம மற்ற பொருளெல்லாம் போட்டு பிணைய முடியாது. அதனால் நான் பெரிய பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இது கூட நான் 3 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நம்ம இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். அப்புறம் காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணால் பச்சை மிளகாய் வேண்டான்னா மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் மிளகாய் சேர்க்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் நான் பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி இதையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா 50 கிராம் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த ராகி ரொட்டிக்கு கடலப்பருப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நம்ம ராகி ரொட்டியை கடித்து சாப்பிடும்போது அங்கங்கே கடலப்பருப்பு கிடைக்கும் போது அது டேஸ்ட்டே தனிங்க, நல்லா இருக்கும். நீங்கள் டீ கடையிலலாம் ராகி ரொட்டி வாங்கி சாப்பிட்ருப்பீங்கள்ல, அதில் கடலப்பருப்பு அந்த டேஸ்ட் இருக்குங்க. அடுத்ததாக உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்குறேன். நீங்கள் எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம எல்லாத்தையும் முதல்ல ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம், கடலப்பருப்பு, உப்பு எல்லா பக்கமும் கலந்து வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நம்ம வெங்காயம் போட்டோம்ல, அந்த வெங்காயம்லாம் நல்லா உதிர்ந்து ஒன்றோட ஒன்றோட ஒட்டாமல் அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாங்க. மாவு பிசையும் போது மொத்தமாக தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. மாவு வந்து சப்பாத்தி மாவு மாதிரி கட்டியாக இல்லாமல் சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் பார்த்து பார்த்து கவனமாக ஊற்றுங்க. ஏன்னா மாவு ரொம்பையும் கட்டியாக ஆயிட்டாலும் நமக்கு அந்த தட்டி எடுக்க வராது. அதே மாதிரி ரொம்பையும் தண்ணி சேர்த்துட்டாலும் மறுபடியும் மாவு போட்டு பிசைகிற மாதிரி வந்துடும். அதனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளித்து நீங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக வந்துடுங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கரெக்டாக இதுதாங்க கரெக்டான பக்குவம். நம்ம கையில் உருட்டி எடுக்கும்போது கரெக்டாக கையில் ஒட்டாமல் நல்லா உருட்டுறதுக்கு கரெக்டாக வரணும். அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி இருக்கணுங்க. இதுதான் நம்ம தட்டி எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். மாவு பிணைஞ்சதுக்கப்புறம் நம்ம உடனே இதை சுட ஆரம்பிக்காமல் இந்த மாவை ஒரு 10 நிமிஷம் பிளேட் போட்டு மூடி வச்சிடலாங்க. இது நல்லா ஊறி வரணும். ஊறி வந்ததுக்கப்புறம் நம்ம இது ரொட்டி சுடும்போது நல்லா இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ ஒரு 10 நிமிஷம் போல் நீங்கள் ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணுன்னாலும் எடுக்கலாம். இல்லை நீங்கள் தோசைக்கல்லில் தட்டி எடுக்கணுன்னாலும் நீங்கள் தோசைக்கல்லை தட்டி கூட வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெயில் போட்டு தாங்க பொரித்து எடுக்க போகிறேன். வடச்சட்டியை நல்லா ஸ்டவ்வில் வச்சு நல்லா சூடு பண்ணிடுங்க. நல்லா சூடு அந்த பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து நல்லா மிதமான சூடில் இருக்கணுங்க. ரொம்பையும் சூடாயிடக்கூடாது. எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே நம்ம இதை வந்து இந்த மாவை தட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பிளாஸ்டிக் கவர் தாங்க எடுத்துருக்கிறேன். நீங்கள் வாழை இலை இல்லைன்னா பட்டர் ஷீட்டு எது வேணுமோ உங்கள் விருப்பம், அதில் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பிளாஸ்டிக் கவர் தான் எடுத்திருக்கேன். நம்ம எந்த கவர் எடுத்தாலும் சரி, வாழை இலை எடுத்தாலும் சரி, பட்டர் ஷீட் எடுத்தாலும் சரி, எல்லாத்துலேயும் நம்ம முதல்ல அதில் எண்ணெய் தேய்ச்சிடணுங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி ராகி மாவை எடுத்து உருண்டையை வச்சு தட்டி நல்லா நமக்கு எந்த சேஃபில் வேணுமோ அந்த சேஃபில் தட்டிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். அது எடுக்கிறதுக்கும் நல்லா நீட்டாக வந்துடும். பாருங்கள், எடுக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக வருது. இந்த மாதிரி ஒட்டாமல் நல்லா நீட்டாக வந்துடுங்க. இப்போ இது எண்ணெயில் நம்ம போட்டு பொரிச்சிக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு பொரிக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா வேக விடுங்க. இது வந்து நம்ம எண்ணெயில் போட்டு தான் பொரிக்கணும்னு இல்லை, நீங்கள் தோசைக்கல்லை கூட வச்சு வேக வச்சுக்கலாம். தோசைக்கல்லை வேக வைக்கும்போது நம்ம கடலப்பருப்பு பச்சையாக போட்டோம்ல, அந்த மாதிரி பச்சையாக போடாமல் லைட்டாக வறுத்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் அது வெந்து வரும். நான் இதில் பச்சையாக போட்டு எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுக்கிறதுனால கடலப்பருப்பு பச்சையாக போட்டிருக்கிறேன். பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. ஒரு 3 நிமிஷம் வேக வச்சா போதுங்க. சீக்கிரமாக நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா மணமாகவும் இருக்குது. நம்ம கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டிருக்கோம்ல, சூப்பராக மணமாக இருக்குது. இந்த எடுத்துகிட்டு அப்புறம் அடுத்ததாக போட்டுக்கலாங்க. ஒன்று ஒன்றா தான் போட முடியும் நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது.
ஒவ்வொரு தடவையும் நம்ம மாவு எடுத்து தட்டும் போது முதல்ல எண்ணெயை தேய்ச்சிக்கோங்க, கையிலையும் எண்ணெய் தொட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தட்டினோன்னா கையிலையும் சரி பேப்பர்லேயும் சரி ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நல்லா ஷேஃபாக எடுத்துகிட்டு மறுபடியும் இதை எண்ணெயில் போட்டுக்கலாங்க. பாருங்கள், நான் கையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் போடுறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் எண்ணெய் தொட்டு போட்டோன்னா ரொம்பவே நல்லா அந்த கையிலையும் ஒட்டாது, நமக்கு பாத்திரத்தில் போடும்போது ஈஸியாக அதில் விழுகும். ஸோ பாருங்கள், இப்போ நல்லா எல்லாம் வேக வச்சு எடுத்தாச்சு. இதே மாதிரி ஒவ்வொன்றா எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த ராகி ரொட்டி நீங்கள் டீ கடையில் ரொட்டி வாங்கி சாப்பிட்ருப்பீங்களா, ராகி ரொட்டி சுடுவாங்களா, அந்த டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு தக்காளி சட்னி காம்பினேஷன் ரொம்ப அருமையாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், நைட்டு டின்னருக்கும் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சூடாக இருக்குது பாருங்கள், பிச்சு காமிக்கிறேன் எவ்வளோ நல்லா வருது. ரொம்பவே சாஃப்டாக இருக்குதுங்க. நல்லா சுட சுட இருக்குது. ஈவினிங் டைமுக்கு இது மழை நேரத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி சட்னி, தக்காளி கார சட்னி, ராகி ரொட்டி காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. செஞ்சு கொடுத்து பாருங்க. குழந்தைங்க வந்து இது சட்னி இல்லாமலே சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்க விருப்பப்பட்டால் இந்த மாதிரி நீங்கள் தக்காளி சட்னி வச்சு கொடுங்க, சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. கட்டாயம் நீங்களும் இந்த ராகி ரொட்டியை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னும் சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாங்க. பை.